பலர் பெருமளவில் வரதட்சணை கேட்கிறார்கள். குறிப்பாக மன்னிக்க வேண்டும், இந்த மென்பொருள் வன்பொருள் அறிவின் காரணமாக வெளிநாடு சென்று சம்பாதிக்கின்ற ஆடவர்களின் வேண்டுதல்களினால் இந்த வரதட்சணை அதிகப்படுத்தப்படுகிறது. பெண்களுக்கு அதை துறை அளிக்கின்றது. இதை எந்த விதத்திலும் தடுக்க முடியவில்லை என்று காவல்துறையே அறிக்கை விட்டிருக்கின்றது. இந்த நிலையில் உங்களிடம் நான் வேண்டிக் கொள்வதெல்லாம், யாராவது ஒருவர் இந்த நிலையை நினைத்து நீங்கள் திருமணம் செய்யும் பெண்ணிடம் வரதட்சணையை வாங்க வேண்டாம். நீங்கள் அளவுக்கு அதிகமாகவே சம்பாதிக்கிறீர்கள், உங்களுக்கு வேண்டாவது உங்கள் தன்மானம் நிலைநிறுத்தப்பட வேண்டும், பெண்களுக்கு நல்ல நிலை ஏற்பட வேண்டும். இந்த வரதட்சணையை எதிர்பார்த்து ஆடவர்கள் நிற்பதால் அதற்கு துணை போகிறார்கள் நம்முடைய தாயர்கள். பெண்ணிற்குத்தான் இங்கு பெண் எதிரி. என் பையன் இவ்வளவு படித்திருக்கிறான், அவனுக்கு வரதட்சணை வாங்காமல் திருமணம் செய்வதா என்ற கேள்வி தாயர்களால் தான் எழுப்பப்படுகிறது. தாயாக இருக்கும்போது ஒரு நிலையில் இருந்தவள் மாமியாராக மாறும்போது அவள் வேறு நிலைக்கு போய்விடுகிறாள். ஒரு கேலியாக ஒன்று சொல்வார்கள், ஒரு மாமியார் பக்கத்து வீட்டு அம்மா அந்த அவரிடம் வருகின்றாள். என்னம்மா எப்படி இருக்கா உங்க மாட்டு பொண்ணு, எப்படி இருக்கா உங்க பொண்ணு அப்படின்னு கேட்கிறாள். அவ சொல்றா, என்ன இருக்கா, இல்லை அடிக்கடி தலை தேய்ச்சி குளிச்சுக்கிறாளா அப்படின்னு. ஆமா, என் மாட்டு பொண்ணு தீவளிக்கு தீவளி தீவளிக்கு தீவளி தீவளிக்கு தீவளி தலையில குளிக்கிறா. என் பொண்ணு வெளியோடு எட்டு வெளியோடு எட்டு தான் அவ தலை குளிக்கிறான். என்ன அந்த எதற்காக சொல்கிறேன், இந்த மனப்பான்மை மாறிவிடுகிறது. நாமே நமக்கு எதிரிகள் ஆகிவிடக் கூடாது. இதனின் எதிர்விளைவுதான் இன்றைய சிசு கொலைகள். இந்த சிசு கொலைகள் எல்லாம் பலருக்கு தெரியாது. ஆனால் இன்றைய தமிழ்நாட்டில் பெரிய புரையோடி கிடக்கின்ற தீமை இந்த சிசுக்கொலை.
முன்னர் எங்கோ ஒரு இடத்தில் விவசாய குடும்பங்களிடையே நடந்த நிகழ்வுகள் இன்று பல இடங்களிலும் பரவிவிட்டன. முன்னர் உசிலம்பட்டி, தருமபுரி, மதுரை போன்ற இடங்களில்தான், சேலம் போன்ற இடங்களில்தான் இந்த சிசு கொலைகள் அதிகமாக இருந்தது. குழந்தை பிறந்த பெண் குழந்தையா அது வேண்டாம். இப்பொழுது அவர்களிடையே ஒரு பரிபாஷை கூட இருக்கிறது, அதாவது ஒரு வழக்கு கூட இருக்கிறது. ரெண்டாவது குழந்தை குறுக்கி. அப்படி ஒரு குழந்தை, ஒரு பெண் குழந்தை பிறந்து ரெண்டாவது குழந்தை பிறந்து விட்டால் அது குழிக்கு தள்ளப்பட வேண்டிய குழந்தை. இவற்றை நாம் நமக்கு தெரிந்தாலும் தெரியாத மாதிரி இருக்கின்றோம், அறிந்தாலும் அறியாத மாதிரி இருக்கின்றோம். ஏனென்றால் நாம் நம்மை தவிர பின்னோக்கி பார்ப்பதில் மிக மிக அருமை. அப்படி பின்னோக்கி பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உரை. இலக்கியங்கள் பலவற்றை பற்றி நான் பேசியிருக்கலாம். ஆனால் இந்த தலைப்பை எடுத்துக்கொண்டது உங்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நான் எடுத்துக்கொண்டேன். பிறந்த குழந்தை நெல்மணியையோ எருக்கம்பாலையோ அன்றைய பூச்சிக்கொல்லி மருந்தையோ இவையெல்லாம் கொடுக்க முடியவில்லை என்றால் ஈரத்துணியில் சுற்றி ஒரு மூலையில் போட்டுவிட்டு அது ஜுரத்தினால் திருமணத்தில் மறைந்து போவதோ, இவைகள்தான் இன்றைய நம் தமிழ் சமுதாயத்தில் புரையோடி கிடக்கின்றவை. நாம் எத்தனை முன்னேறினாலும் இத்தனை குறைகள் நம் சமுதாயத்தில் இருந்தால் நாம் முன்னேறியவர்கள் என்று சொல்ல முடியாது, தலை நிமிர்ந்து நிற்க முடியாது. இதற்கு விமோசனம், விடுதலை காண்பதற்காகத்தான் மாண்புமிகு ஜெயலலிதா அவர்கள் 1992 இந்த தொட்டில் குழந்தை திட்டத்தை ஏற்படுத்தினார். அதன் பின்னர் அங்கு 108 மையங்கள் இவ்வாறு ஏற்படுத்தப்பட்டன. 2007 கணக்கெடுப்பின்படி 2410 பெண் குழந்தைகளும் 390 ஆண் குழந்தைகளும் இந்த திட்டப்படி இங்கு கொண்டு வந்து சேர்க்கப்பட்டிருக்கின்றனர். தர்மபுரியில் மட்டும் 965 பெண் குழந்தைகள் இந்த திட்டத்தில் கொண்டு வந்து விடப்பட்டிருக்கின்றனர். சேலத்தில் 915 பெண்கள். இந்த புரையோடிக்கின்ற தீமையை எவ்வாறு அழிக்க முடியும் என்ற முயற்சியில் கலை பயணங்கள் பல இன்று நிகழ்கின்றன.
பயிற்றப்பட்ட கலைஞர்கள் கொண்டு இந்த சிசு கொலை எத்தகைய துன்பத்தை நாட்டுக்கு அளிக்கின்றது என்பதை விளக்கும் முகமாக தெருக்கூத்துக்கள், பாட்டுக்கள் முதலியனவை நிகழ்த்தப்படுகின்றன. கற்றறியாத மக்களிடையே நிகழ்கின்ற இந்த சிசுக்கொலை கற்றறிந்த மக்களிடையே அதிநவீன மருத்துவ சாதனங்களுடன் பெண்ணா ஆணா என்று கேட்டு அது பெண் என்றால் அது கருக்கொலைக்கு காரணமாகிறது. இதனால் வரும் விளைவுகள் இன்று கணக்கெடுப்பின்படி ஆண்களை விட பெண்கள் பெருமளவில் எண்ணிக்கையில் குறைந்து விட்டார்கள். இவற்றையெல்லாம் எவ்வாறு நிவாரணம் கொடுக்க முடியும், இவற்றை எவ்வாறு இல்லாத செய்ய முடியும் என்று பார்த்தால் கல்விதான் பெண்களுக்கு ஒரு வழி. கல்வியை பெண்களுக்கு புகட்டுவதால் தான் இத்தகைய சீரழிவுகளை நாம் தடுக்க முடியும். இன்று கிராமப்புறங்களில் கூட பெண்கள் அதிஆர்வமாக படிக்கிறார்கள். ஆனால் எல்லோருக்கும் படிக்கும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதனால் தான் உங்களிடம் நான் இந்த உரையின் போது கேட்டுக்கொள்கிறேன், உங்களுடைய கிராமத்தில், நீங்கள் வளர்த்த கிராமத்தில் அல்லது உங்கள் பூர்வீக கிராமத்தில், நீங்கள் பட்டணத்தில் வளர்ந்தவர்களானால் உங்கள் பூர்வீக கிராமத்தில் யாரோ ரெண்டு பெண் குழந்தைக்கு கல்வி கொடுக்க நிதி அளியுங்கள். இந்த ரெண்டு குழந்தைகளை உருவாக்குவதனால் நாடே உருவாகிவிடுமாமா அப்படி என்று கேட்கலாம். நீங்கள் மனதுக்குள் உருவாகும். இது என்னுடைய அசையாத நம்பிக்கை. நாம் எத்தனைக்கோ செலவழிக்கின்றோம். குழந்தைக்கு பிறந்த நாள் பாட்டியா வேண்டும். ஆனால் அந்த குழந்தையிடம் சொல்லிவிடுங்கள், உனக்கு பிறந்த நாள் விழா எடுக்க வேண்டுமானால் இத்தனை பணத்தை நான் உனக்காக ஒதுக்குகிறேன். ஆனால் அதில் ஒரு பங்கை நீ இந்த குழந்தைகளுக்கு, உன்னை போல் வாய்ப்பு பெறாத குழந்தைகளுக்கு வாழ்வு கொடுப்பதற்காக அதை ஒதுக்கிக் கொள். அப்பொழுதுதான் அவர்களுக்கு சிறுவயது முதல் இத்தகைய எண்ணங்கள் வரும். நாம் இன்னும் பின்தங்கித்தான் இருக்கின்றோம். பெண்கள் எத்தகைய உயர்வை என்று பெற்றுவிட்டார்கள் என்று நாம் கொக்கரித்தாலும் இத்தகைய நிலைகள் நம்முடைய நிலவும் வரை நாம் உயர்ந்தவர்களாக நம்மை கொள்ள முடியாது. எனவே அன்பர்களே, உங்களிடம் நான் கேட்டுக்கொள்ளும் ஒரே வேண்டுகோள், இரண்டு குழந்தைகளுக்கு கல்வி அளிக்கும் தகமையை நீங்கள் கொடுங்கள்.
அது உங்களுக்கு மட்டுமல்ல, அவர்களுக்கும் வாழ்வளிக்கப்படும், உங்களுக்கும் ஒரு மனநிறைவை கொடுக்கும். எனவே இன்றைய எனது உரையை இதனுடன் முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். கல்வி என்று சொல்லும்போது நான் அந்த பகுதியை விட்டுவிட்டேன். பெண்களுடைய கல்வி என்று சொல்லும்போது பெண்கள் சங்க காலத்தில் கல்வி கற்றிருந்தார்களா என்று நீங்கள் கேட்கலாம்.